பருப்பு ரசம் வைப்பதற்கு ஒரு டீஸ்பூன் மிளகு,
ம்.
ஒன்றரை டீஸ்பூன் ஜீரகம்.
ம். ம்.
இந்த மிளகு ஜீரகத்தை ஒன்று ரெண்டாக உடச்சாச்சு. இப்போ ஒரு பூண்டு உடச்சி போட்டுக்கோங்க அதில். இப்போ இதை ஒன்று ரெண்டாக பூண்டை உடச்சாச்சு. மிளகு ஜீரகம் பூண்டு எல்லாத்தையும் உடச்சாச்சு ஒன்று ரெண்டாக. இப்போ ஒரு மூணு தக்காளி போட்டுக்கோங்க. மூணு சேர்த்து உடைக்கணும். ஒரு ஒன்றே கால் குழிக்கரண்டி ஆயில், சிறிதளவு கடுகு, ஒரு அஞ்சு ஆறு வரமிளகாய், நறுக்கி வச்ச வெங்காயம் ஒன்று, கருவேப்பிலை, சிறிதளவு மஞ்சத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், கரைச்சி வச்ச புளி தண்ணி, அரைச்சி வச்ச மிளகு ஜீரகம் பூண்டு தக்காளி விழுது.
ம்.
இப்போ வேக வச்ச பருப்போட தண்ணி, ஒரு ஒன்றரை டீஸ்பூன் உப்பு. உப்பு பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கோங்க.
கசக்கி மல்லித்தழையை இப்படி போடணும். அரைச்சி போடக்கூடாது, சும்மா போடக்கூடாது, கசக்கி போடணும். இப்போ ரசம் நல்லா பபுள்ஸ் வந்தோன்னே ஒரு கொதி கொதிச்சோன்னே இறக்கிறணும். புளி தண்ணி பருப்பு தண்ணியோடு சேர்த்து ஒன்றரை லிட்ரு ஊற்றணும். சேர்க்காம தான் ஒரு லிட்ரு, நான் மறந்துட்டு சொல்லிட்டேன்.